வணக்கம் மக்களே. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல படு தோல்வியை சந்திச்ச இந்திய அணி அடுத்ததா ஒரு நாள் தொடருக்கு தயாராகி வராங்க. ராஞ்சில தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு நாள் தொடருக்கான பயிற்சி முகாம்ல மூத்த வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் தீவிரமா ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க பயிற்சியில. ஆனா இவங்களுடைய வருகை பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கு தான் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரின் முதல் போட்டி வர ஞாயிற்றுக்கிழமை ராஞ்சில நடக்க போகுது. இதுக்காக இந்திய வீரர்கள் ஜே எஸ் சி ஏ மைதானத்துல வலைப்பயிற்சியை தொடங்கியிருக்காங்க. இந்த ஒரு நாள் தொடர் கௌதம் கம்பீருக்கு ஒரு அக்னி பரீட்சையாவே பார்க்கப்படுது. ஏற்கனவே சொந்த மண்ணுல டெஸ்ட் தொடர ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல இழந்ததால கம்பீர் மேல ரசிகர்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. இந்த நிலையில டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்ற ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இந்த ஒரு நாள் தொடர்ல மட்டும் சிறப்பா ஆடி ரன் குவிச்சிட்டாங்க அப்படின்னா அது கம்பீருக்கு எதிரா திரும்பும் அபாயம் இருக்கு. இவ்ளோ சிறப்பா ஆடுற வீரர்களை ஏன் டெஸ்ட் அணியில இருந்து ஓய்வு பெற வச்சீங்க? உங்களுடைய ஈகோ மற்றும் தவறான முடிவுகளால தான் அவங்க டெஸ்ட் கிரிக்கெட்டை விட்டு விலகி போனாங்க. அதனாலதான் இந்தியா டெஸ்ட் தொடர்ல மண்ணை கவ்வி இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் கம்பீர வறுத்தெடுக்க தயாராகி வந்துகிட்டு இருக்காங்க. ரோஹித் மற்றும் விராட் கோலி ஜோடி இந்த தொடர்ல ஜொலிச்சாங்க அப்படின்னா அது கம்பீருடைய டெஸ்ட் அணி தேர்வுக்கு எதிரான சாட்சியா மாறிடும் அப்படின்றதே தற்போதைய சூழல். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடருக்கு அப்புறமா ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் திரும்பவும் சர்வதேச போட்டிக்கு திரும்பி இருக்காங்க. ஆஸ்திரேலியாவுல முதல் இரண்டு போட்டிகள்ல இந்தியா தோற்றாலும் கடைசி போட்டியில ரோஹித் சர்மா விராட் கோலி ஜோடி அமைச்ச பார்ட்னர்ஷிப் தான் இந்தியாவுக்கு ஆறுதல் வெற்றியை பெற்றுக் கொடுத்துச்சு. அந்த ஃபார்மை ராஞ்சிலையும் தொடர அவங்க தீவிர பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. subhman gill காயம் காரணமா விலகி இருக்கிறதுனால இந்த தொடர்ல KL Rahul கேப்டனா செயல்பட இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பையை மனசுல வச்சுக்கிட்டு ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஒவ்வொரு போட்டியிலையும் தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஜார்க்கண்ட் cricket சங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல ரோஹித் சர்மா மற்றும் கோலி வலைப்பயிற்சியில வியர்க்க விறுவிறுக்க பயிற்சி எடுக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி வைரலாகி வந்துகிட்டு இருக்கு. டெஸ்ட் தோல்வியின் சோகத்தை இந்த ஒரு நாள் தொடர் வெற்றி மாற்றுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு நாள் தொடருக்கு முன்னாடி விராட் கோலி, Rishabh Pant, ருதுராஜ் கெய்க்வாட் உள்ளிட்டோர் ராஞ்சியில தோனியுடைய வீட்டுல நடைபெற்ற இரவு விருந்துல கலந்துகிட்டு இருக்காங்க. தோனி நேர்ல வரவேற்று விருந்துக்கு அப்புறம் கோலிய தானே தன்னுடைய கார்ல ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போன காட்சி சமூக வலைதளங்கள்ல வைரலாகி ரசிகர்களை உற்சாகப்படுத்தியிருக்கு. cricket வீரர்கள் தோனியின் வீட்டுக்கு போனது தொடர்பா பல வீடியோக்கள் இணையத்துல வைரலாகி வருது. குறிப்பா தோனி கோலியை வரவேற்று வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகிற காட்சி சில நிமிடங்கள்ல சமூக வலைதளங்கள்ல வைரலானுச்சு. ஆனா அதை விட பேசுபொருளானது சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தோனி தானே தன்னுடைய காரை ஓட்டிக்கிட்டு மீண்டும் கோலிய ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போனதுதான். ஓட்டுநர் இருக்கையில தோனி இருக்க அருகில் கோலி அமர்ந்திருப்பதை பார்த்த ரசிகர்கள் உற்சாக குரல் எழுப்பினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.